ஆனா இது இல்ல இதுல நீங்க நீங்க பாரதியை எடுத்து பேசுனீங்க.
கிரிட்டிக்கலா பார்க்க வேண்டாம்.
அப்போ அவன் இன்றைக்கு இருக்கக்கூடிய கல்லூரி பேராசிரியர்கள் அந்த அதோட நின்றுட்டாங்க, அதை தாண்டி வரல நீங்க.
எடுத்து நின்றுட்டாங்க, அதுதான் முக்கியம்.
ஆனால் ஆனைக்கு பாரதி ஆகட்டும், பாரதிதாசன் ஆகட்டும், அல்லது அந்த சமகாலத்தில் வாழ்ந்த இன்ன பிற எழுத்தாளர்கள் வாழ்ந்த அந்த பொருளாதார நெருக்கடிக்குள் வாழ்ந்த வாழ்க்கையை போலவே இன்றைக்கு எத்தனை எழுத்தாளர்கள் அவ்வளவு சிரமத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை திறந்த மனதோடு சொல்லுங்கள்.
ஆமா உண்மை. அது அதாவது வந்து நீங்க வந்து ஐநூறு காப்பி விற்கிறது, ஐநூறு ஐநூறு பிரதி விற்கும் போது நான் நேற்று தான் நண்பர்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், இந்த அயன் பண்றாங்கல்ல, ரோட்ல நின்று அயன் பண்றாங்களே அந்த சலவை கலைஞர், அவருக்கு வந்து மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். எங்க தெருவில் வந்து இருபதாயிரம் ரூபாய். ஏன்னா போர்டு போட்டிருக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம், ஆட்கள் தேவைன்னு. ஆனா எழுத்தாளனோட சம்பளம் வந்து ஒரு ஐயாயிரம் தான் இருக்கும் மாதம், ஐயாயிரம். ஏன்னா ராயல்டி பணங்கிறது வந்து உங்களுக்கு வருஷத்துக்கே ஒரு பிரபலமான ரைட்டருக்கு வந்து ஐம்பதாயிரம். இது ஒண்ணு. ரெண்டாவது, இங்க ஒரு வேர்டு இருக்குல்ல, நான் அல்லது நீங்கள் அப்படிங்கிற ஒரு வேர்டுக்கு இங்க வந்து ஒரு காலனாவோ எட்டனாவோ தான் இங்க தர்றாங்க. ஆனா நான் இங்கிலீஷ்ல எழுதுறேன், லண்டன்ல இருந்து வர்ற ப பத்திரிகையில எழுதுறேன், அங்க ஒரு வேர்டுக்கு ஐம்பது ரூபா தர்றாங்க. அப்போ நீங்க இந்த வித்தியாசத்தை பார்க்கணும். இங்க ஏன் அது அந்த மாதிரியான பிரச்சனைன்னா, நம்ம பேசிக்கிட்டு இருந்த நீங்க கடைசியா அந்த இடைவேளைக்கு முன்னால சொன்னீங்கல்ல, ஊடகம், அந்த காட்சி ஊடகம், சினிமாவுக்கு இருக்கிற மதிப்பு இங்கே எழுத்துக்கு கிடையாது.
ம் ம்
நீங்க பார்க்கணும், ஐம்பது இருபது பைசா தான் ஒரு வார்த்தைக்கு. ஆயிரம் வார்த்தைகள் உள்ள ஒரு கட்டுரைக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்கப்படுது. நான் இந்த மேடையில வந்து நான் இதெல்லாம் சொல்லணும்னு பாக்குறேன்.
இல்ல இதே இதே எழுத்தாளர்கள் சினிமா துறைக்கு செல்கின்ற பொழுது இன்னும் நல்லா தானே இருக்கிறாங்க, நல்லா வர்றாங்க இல்ல? அப்போ அவன் அவன் அந்த ஊடகம் என்ன ஊடகமா இருக்குங்கிறத அவன் பாக்குறான். எனக்கு இது இன்னும் எளிதாக எனக்கு வந்து இதை பதிய வைக்கிறாங்க, ஒரு காட்சியாக அதை கொடுத்து விடுகிறார்கள். நீங்க எரியும் பனிக்காடு என்பது சினிமாவாக வருகின்ற பொழுது, பரதேசியாக வருகின்ற பொழுது அது வேற ஒரு இடத்துக்கு எடுத்துட்டு போக முடியுது. ஆஹ் விசாரணை படமாக வருகின்ற பொழுது அது வேற ஒரு இடத்துக்கு நகர்த்த முடியுதுன்னு சொன்னா, எனக்கு தெரிந்த ஊடகத்தின் மூலமாக எனக்கு தெரிந்த மொழியில் அதை கொடுன்னு அவன் எதிர்பார்க்கறது என்ன தப்புன்னு தான் நான் கேட்கிறேன்.
இல்ல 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 அதுக்கு வந்து நான் எனக்கு வந்து எழுதுனா பணம் கிடைக்கலன்னு நான் போய் சர்க்கஸ்ல சேர முடியாது. அதனால சினிமாவை சர்க்கஸ்ன்னு சொல்றேன் நானும் நீங்க கேட்க முடியாது. என்ன இந்த நிலைமையை தான் சொல்றேன்.
ம்
ஒரு ஒரு ஐநூறு வார்த்தைகளுக்குள்ள கட்டுரைக்கு நீங்க வந்து எவ்வளவு வித்தியாசம்னு பாத்தீங்களா?
அந்த நிலைமை இங்க இருக்குது அப்படிங்கிறது ஒரு சிக்கலான நிச்சயமா பொருளாதாரம்.
அங்க ஐம்பது ரூபாய், இங்க வந்து ஐம்பது பைசா.
நிச்சயமா நான் அந்த இடத்துல இருந்து வரேன்.
சாருடைய கருத்தோட நான் முரண்படுறேன்னு நினைக்கிறேன். எழுத்தாளர்கள் வந்து அண்ணன் ஒரு வரி எழுதியிருப்பாரு, எழுத்தும் ஒரு பிழைப்பு தான், ஷேக்ஸ்பியர் எழுதாவிட்டால் எனக்கு குடியா மூழ்கி போய்விட்டது அப்படின்னு சொல்லிட்டு. எழுத்தாளர்கள் வந்து எழுத்தாளர்கள் மட்டுமே சமூகத்தினுடைய அந்த இதை வந்து கொண்டு வந்து இவ்வளவு தூரம் சேர்த்துட்டாங்களான்னா கிடையாது. அரசியல் செயல்பாட்டர்கள் இருந்திருக்காங்க, பாணர்கள் இருந்திருக்காங்க, அடித்தட்டு மக்கள் இருந்திருக்காங்க, அத்தனை பேரும் சேர்ந்துதான் வரலாறு கட்டமைக்கப்பட்டிருக்கு. எழுத்தாளர் ஒரு பங்களிப்பு தான். நான் என்ன நினைக்கிறேன்னா, எழுத்தாளர்கள் வந்து தன்னை ஒரு இன்ஸ்டிடியூஷனா பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அது தமிழ்நாட்டுடைய மோசமான சூழல் நான் சொல்லுவேன். தமிழ்ல வந்து வாசகன் வந்து எழுத்தாளர் நோக்கி தேடி போகிற ஒரு பாங்கு எங்கிட்ட இல்ல. அப்படி ஒரு ஒரு விஷயம் இருக்கும்போது தான் எழுதுகிற எழுத்தை வந்து இயல்பா செய்யறதுக்கான எழுத்தாளர்களுக்கான வாய்ப்பு இல்லாம போகுது. தன்னை தானே மார்க்கெட் பண்ணிக்க வேண்டிய ஒரு மோசமான சூழலுக்கு அவர் தள்ளப்படுறார். ஒரு பக்கம்
அது என்ன மோசமான சூழல்? ஒரு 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 ப்ராடக்டை தான் தான் நம்பக்கூடிய, தான் நேசிக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டை வேற யாரும் வந்து எடுத்துட்டு போகாத பட்சத்துல அவன் எடுத்துட்டு போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறான்.
இல்ல
இல்ல ஒரு நிமிஷம். இப்ப என்னன்னா, இப்ப ஒரு விஷயம் நீங்க கேட்டீங்க இல்லையா, ஏன் வந்து இப்படி பண்ணக்கூடாதுன்னு கேக்குறீங்க இல்லையா? இப்ப நிறைய இப்ப இன்னைக்கு எழுதுற எண்பது சதவீத எழுத்தாளர்கள் வந்து சோசியல் மீடியால இருக்கிறாங்க. அவங்களோட இந்த ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, ஒரு விஷயம் பத்தி பேசுற ஸ்டாண்டு, அப்புறம் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்க எடுக்கிற அவங்க சொல்ற கருத்துக்கள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே பயங்கர கேலி கூத்தா இருக்கு.
நிலைப்பாடு
இப்ப நான் ஒருத்த வந்து என் புத்தகத்தை படிச்சுட்டு வர்றான்னா அவன் வந்து என்னை தொடர்ந்து வந்து பின்தொடர்ந்து வர்றான், நான் என்ன சொல்றேன், எங்க என்ன பேசுறேன்னு பின்தொடர்ந்து வர்றான். அப்போ நான் வந்து சில விஷயங்கள்ல வந்து ரொம்ப உறுதியான சில முடிவுகள் எடுக்கணும். அப்புறம் எனக்கு வந்து குறைந்தபட்சம் எனக்கு வந்து பொது, அதாவது என் வா என்னை வாசிக்கிறவன் மேல இல்லை அல்லது என்னை வாசிக்காட்டியுமே கூட ஒரு சராசரி மனிதன் மேல எனக்கு ஒரு அக்கறை இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல என்ன ஆயிடுதுன்னா, எழுத்தாளர்ன்றவன் ரொம்ப என்ன சொல்றது அற்பமான ஒரு மனுஷன் ஆகி போயிடுறான். அந்த இடத்துல வந்து என் புத்தகத்தை வந்து அவன் படிக்கல, அவன் வந்து அவன் வந்து ஒரு குற்றவாளி, அவன் வந்து இப்படி நம்ம வந்து அவனை கிரிட்டிசைஸ் பண்ணவே முடியாது.
நிச்சயமா அது இந்த இவர்களுடைய எந்த கருத்தோட நீங்க எந்த அளவுக்கு உடன்பட முடியும் கையில்?
ஒண்ணு கரிசனம், அதாவது சராசரி மனிதன் மீது இருக்கக்கூடிய கரிசனம் அப்படிங்கறத வந்து எதிர்பார்க்கறதுல ஒண்ணும் தப்பு இல்லை, ஒரு வாசகன் எதிர்பார்க்கறதுல தப்பு இல்லை அப்படின்னு தான் தோணுது. அண்ட் அதே மாதிரி இந்த மார்க்கெட்டிங் ஒருத்தங்களை பண்ணிக்கிறது அப்படிங்கிறது வந்து காலத்தின் கட்டாயமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா இப்போ நிறைய புத்தகம், நிறைய பிரதிகள் விற்கக்கூடிய ஒரு புத்தகம் பாத்தீங்கன்னா ஏற்கனவே தொலைக்காட்சியில மிக பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு நபருடைய புத்தகம் அப்படின்னா அது வந்து நிறைய பிரதிகள் விற்குது அப்படிங்கறத நம்ம
இல்ல, நான் இதுல இந்த இடத்துல எனக்கான சந்தேகம் என்பது திருவள்ளுவர் எப்படி இருப்பார் நமக்கு இன்னும் தெரியாது.
சரிதான்.
அது புனைவாக வரையப்பட்ட ஒரு உருவம் தான். எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கொடுக்கப்பட்ட ஒரு திருக்குறள் இன்றைக்கும் கொண்டு போய் சேர்கிறதுனா பொருளினுடைய தரத்தை பொறுத்துதான் அது காலகாலத்திற்கும் கடந்து செல்லுமே தவிர விளம்பரங்கள் எந்த அளவிற்கு அந்த பொருளை அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்துங்கிற கேள்வி இருக்குல்ல.
சரி, இதுல நான் ஒரு கேள்வியும் சரி இப்ப நான் இது இதுல ஒரு கேள்வியும்
அது ஒரு சீசன். நீங்க நீங்க அந்த சீசனோட அது முடிஞ்சிடும் இல்லையா? பொன்னியின் செல்வனுக்கு இன்னைக்கு யாரும் விளம்பரம் இல்ல, இன்னமும் பொன்னியின் செல்வன் வாங்கப்படுகிறது. திருக்குறளுக்கு யாரும் இன்னும் விளம்பரம் இல்லை, ஆனா இன்னமும் திருக்குறள் வாங்கப்படுகிறது. ஒரு ஒரு சீசனோட முடிந்து போன பல புத்தகங்கள் நமக்கு தெரியும்.
ஆனா இப்போ திருக்குறளை வந்து திரும்ப திரும்ப நம்ம மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஏதோ ஒரு வழி இருக்குது. நீங்க சொல்ற பொருள் இருக்கிறதுங்கிறது உண்மை. அந்த பொருளையும் நம்ம வந்து சரி, அப்ப திருக்குறள் தான் எல்லாரும் வாங்குறாங்கல்ல, ஏன் எல்லா பேருந்துகள்லயும் எழுதி வைக்கிறோம், ஏன் வந்து எல்லா பாடத்திட்டங்கள்லயும் கொடுக்குறோம்? அந்த பொருளுக்காக கொடுக்குறோம்.
அதுவும் கூட அந்த அந்த அதனுடைய தரம் தானே நான் கேட்கிறேன்.
கண்டிப்பா அதோட தரம் தான். ஆனா அந்த தரத்தை வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயமும் இருக்கிறதுனால திருக்குறளுக்கு இன்னமும் நம்ம வந்து திருக்குறளை நிறைய இடங்கள்ல சொல்லி காமிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்குது. இப்ப திருக்குறளை நீங்க இவ்வளவு கோட் பண்றதுனால கேக்குறேன். ஆஹ் சமீபத்துல நான் ஒரு இளைஞர்கள் கூட்டத்துக்கு நடுவுல வந்து திருக்குறள் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருந்தேன். அப்ப திருக்குறளினுடைய பொருளையோ பொருளோட பேச தெரிஞ்ச மனப்பாட பகுதியை தாண்டி திருக்குறள் வீட்டுக்கு வீடு நாலு திருக்குறள் புக் இருந்தாலுமே கூட மனப்பாட பகுதியில் படித்தது திருக்குறளை தாண்டி திருக்குறள் என்ன சொல்கிறது அப்படின்னு தெரிஞ்ச எவ்வளவு பேர் இந்த தலைமுறையில இருக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம்,
ஒரு புத்தகம் விற்கப்பட்டு விடுவதனால் மட்டும் இல்ல வாங்கிடுறதுனால மட்டும் அது வாசிக்கப்படுது, அது போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு எல்லாம் வந்து நம்ம முழுசா நினைச்சிடவே முடியாது.
அதை புரிந்து விட்டார்கள்.
சோ அதுக்கான ஒரு பிராண்ட் பொன்னியின் செல்வன் நீங்க சொன்னீங்க, அது ஒரு பிராண்டா கிரியேட் ஆயிருச்சு. அது அது வந்து அதை கொண்டு போய் சேர்த்து இருக்குது அப்படிங்கறத நான் வந்து
அந்த அந்த பிராண்ட் கிரியேட் பண்ணப்பட்டதா அல்லது அந்த எழுத்திற்காக அது உருவானதா நான் கேட்கிறேன்.
சரி.
உருவாக்கப்பட்டதா உருவானதா?
அப்ப பொன்னியின் செல்வனை தாண்டி அந்த அளவிற்கு தரமான வேற எந்த புத்தகங்களுமே அந்த டைம்ல இருந்தில்லன்னு நினைக்கிறீங்களா?
நான் அப்படி கேட்கல, அதுதான் கேட்கிறேன். அதுக்கு காரணம் என்ன நீங்க சொல்லுங்க.
அது
ரெண்டு விஷயங்கள் சொல்லலாம்னு நினைக்கிறேன். திருக்குறளை பொறுத்த வரைக்கும் அது கிடைச்ச திறனாய்வாளர் பரிமேலழகர் வந்து ஒரு பன்னிரெண்டு நூற்றாண்டுகள் கழித்து அதை வந்து மீட்டெடுக்கிறார்.
உரை
அதற்கு பிறகு பல்வேறு பேர்கள் வந்து திரும்பி திரும்பி மீட்டெடுத்து அதை அடுத்த கட்ட வாசன் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதனாலதான் ஒரு நல்ல வாசிப்பாளன் நல்ல எழுத்தாளனாக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. தன்னுடைய நூலை மட்டுமே திரும்பி திரும்பி பேசிக் கொண்டிருப்பது ஒரு பக்கம் நடக்கிற பொழுது, இன்னொரு நல்ல எழுத்தை ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்கிறது. சார் வந்து தினமலர் தொடர்ந்து பல்வேறு எழுத்தாளர் அறிமுகப்படுத்திட்டு இருக்கார் சார் சார். அந்த மாதிரி எத்தனை எழுத்தாளர்கள் வந்து தீவிரமான விமர்சன பருவம் அணுகிறோம். அப்படி அணுகுனா உடனே அது ஒரு பகையா எடுத்துக்கிற ஒரு விஷயம் இருக்கு. இது முதல் விஷயம். பொன்னியின் செல்வன் எழுதப்பட்ட காலத்தில் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இந்தியாவுக்கு விடுதலை கிடைத்திருந்தது. அந்த காலத்தில் விடுதலை கிடைத்த போது தமிழர்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருந்தது, ஒரு பழைய பெருமை இருந்தது அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டது. அதை சொல்லப்பட்ட ஒரு இணைத்தது நெர்வ், அந்த டச் எமோஷனல் கார்டு இருந்தது. அந்த கார்டு இருக்கும்போது அதை கேப்சர் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து
அது இரண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் தொடருதுங்கிற
அதற்கு வந்து உங்களுக்கு அது மலிவு விலை பதிப்புல கிடைக்குது. அது நாட்டுடைமையாக்குறது ஒரு முக்கியமான காரணம் நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த எழுத்து நாட்டுடைமையாக்குறது மலிவு விலை பதிப்புல கிடைக்கும் பொழுது அது வந்து தொடர்ந்து அது மீண்டும் மீண்டும் மக்களை போய் சென்று சேரும். அது சொன்ன அந்த பிராண்ட் மார்க்கெட்டிங், அது மாதிரி அது விறுவிறுன்னு படிக்கிற ஒரு எடுத்த உடனே வீட்டுல சொல்றதே வந்து பொன்னியின் செல்வன் ஆரம்பி அப்படிங்கிறோம் நாம. அந்த மாதிரி
அதுவும்
அதுல ஒரு நாஸ்டாலஜியா எலிமெண்ட்டும் கூட இருக்கு
இல்ல இப்ப
நான் சொல்
நிச்சயமா.
அப்படின்னு தோணுது.
இல்லைன்னா இப்ப பிரச்சனை வந்து புத்தகங்கள் விற்கிறது இல்ல, பொன்னியின் செல்வன் வந்து தொடர்ச்சியா விற்கப்படுறது இல்ல. பொன்னியின் செல்வன் விற்கணும்னு சொல்லிட்டு கல்கி எந்த காலத்தையும் தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கல. இப்ப நான் வந்து இங்க பிரச்சனையா சொல்றது ஒவ்வொரு எழுத்தாலும் தன்னை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே இருக்கிறது தான், தன்னோட புத்தகத்தை கூட இல்ல. இப்ப எந்த எழுத்து இங்க வந்து ரொம்ப குறைவான ஆட்கள் மட்டும்தான், இப்ப சாரு நிவேதிதா மாதிரியான ஒரு சிலர் ஆட்கள் மட்டும்தான் அடுத்த ஜென்ரேஷன்ல யார் எழுதுறா, இல்ல வந்து தன்னோட காலகட்டத்துல யாருன்னா தனக்கு முன்னாடி யார் எழுதுறான்னு அதை வந்து என்ன சொல்றது விமர்சன பூர்வமா அணுகி பேசுற ஆட்களா இருக்கிறாங்க. மத்த எல்லாருமே தன்னை தவிர யாருமே எழுத்தாளர்கள் இல்லைன்னு நம்புற ஆட்களா தான் இருக்கிறாங்க தமிழ்ல. நான் இந்த போக்கெல்லாம் வந்து நான் பிரச்சனையா பாக்குறேன்.
சரி, அது அது வித்யாகர்வம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையோடு அழைப்பார்கள். ஆனால் அது உண்மையாபடியே வித்யாகர்வத்துவமாகத்தான் இருக்கிறதா அல்லது கொஞ்சம் அதீத தலைக்கணமாக இருக்கிறதாங்கிற கேள்வியோடு நிறைவு செய்யலாம் சார்.
ஓகே, கயல் சொன்ன மாதிரி நண்பர் தூக்கோ சொன்ன மாதிரி என்னன்னா, இப்போ பொன்னியின் செல்வன் காலத்துல, கல்கி காலத்துல நம்ம சோழர் வரலாற்றை ரொம்ப கிரிட்டிக்கலா நம்ம பாட புத்தகங்கள்ல என்ன படிச்சோமோ அதுக்கு சபால்டன் வேற மாதிரி புரட்டி போடுற மாதிரி அரு ராமநாதன் வீரபாண்டியன் மனைவிங்கிற ஒரு மூணு பாகம் எழுதினாரு.
சுருக்கமாக
அது எல்லா வகையிலையுமே பொன்னியின் செல்வனை விட சிறந்த நாவல், பொன்னியின் செல்வனை விட சுவாரஸ்யமான நாவல். அப்படி வந்து நாவல் வந்திருக்கிறது யாருக்கும் தெரியாது. அதுக்கு காரணம் வந்து கல்கிக்கு ப்ரொமோட்டர்ஸ் இருந்தாங்க, இவருக்கு இல்லை. எம் எஸ் சுப்புலட்சுமியும் அப்படிதான். எம் எஸ் சுப்புலட்சுமி காலத்துல சங்கீதத்துல எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளவோ பெரிய பெரிய மாஸ்டர்ஸ். ஆனா எம் எஸ் தான் வந்து நேரு வந்து ப்ரொமோட் பண்ணாரு, கல்கி சதாசிவம் ப்ரொமோட் பண்ணாரு. ப்ரொமோட் பண்றதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க. எம் எல் வசந்தகுமாரி ப்ரொமோட் பண்றதுக்கு ஆள் கிடையாது. அதுக்கு முன்னாடி சரி, அந்த மாதிரி நம்ம அதுக்காக நானே போய் ப்ரொமோட் பண்ணிக்கணும், லட்சுமியே போய் பண்ணிக்கணும் இல்ல, படி கூட இருக்கிறவங்க நிறைய பேர் பண்ணணும்.
பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது அப்படிங்கிறீங்க.
அரு ராமநாதனை பத்தி ரெண்டு மூணு பேர் தான் எழுதியிருக்கோம், நான் என்னையும் சேர்த்து.
நிச்சயமா. சரி, நல்லது. நீங்க நீங்க இயல்பாக எல்லோருமே ஆகச்சிறந்த ஆளுமைகள், அவர்களை அவர்களை வைத்து நான் அந்த மதிப்பீட்டுக்கு வரல.
அந்த மாதிரி ஆமா ஆமா
அதை தாண்டி இன்றைக்கும் ப்ரமோட் பண்ணப்படக்கூடிய எழுத்தாளர்கள் அல்லது நீங்க நீங்க சுட்டி காட்டியதன் பின்னால் ஒரு நுண்ணரசியல் இருப்பதாக நான் உணர்கிறேன்.
வேண்டிய இருக்கலாம்.
அது ஒரு மேல்தட்டு சமூகத்து மக்களை மட்டுமே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அரசியல் நடைபெற்றதாக நீங்கள் சொன்னதாக நான் எடுத்து நீங்கள் சொன்னதாகவே நான் எடுத்து நிறைவு செய்கின்றேன்.
ஓகே. ஆமா ஆமா ஆமா.
சார் நன்றி.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
தொடர்ச்சியான பணிகளுக்கு மத்தியில் நான்கு பேரும் எங்களோடு இணைந்தீர்கள், மிக்க நன்றி. இந்த அளவில் நாம் நிறைவு செய்யலாம். ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மேடை, புத்தக கண்காட்சி அரங்கிலிருந்து நேரலையாக இந்த நிகழ்ச்சி உள்ளபடியே ஒளிபரப்பாகியது. இன்னமும் பதிமூன்று நாட்களுக்கு இங்கிருந்து தினமும் ஒரு புத்தகம், அது பேசும் பொருள், அதன் மீதான ஒரு ஆழமான விவாதத்தை நகர்த்திருக்கின்றோம். கலந்து கொண்ட ஆளுமைகளுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் வாசகர்களுக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்கின்றேன். இந்த வாய்ப்பிற்கான எங்களுக்கான தேவையான உதவிகளை செய்து தந்த பபாசியைச் சேர்ந்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய நன்றி. எங்களுடைய தொழில்நுட்ப கலைஞர்கள், ஒளிப்பதிவாளர்கள், அதனுடைய தலைமை ஒளிப்பதிவாளர் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி. மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. மீண்டும் நாளை மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு செய்தியின் அரசியல், நாளை விவாதிக்க இருக்கக்கூடிய பொருள் செய்தியின் அரசியல். அந்த செய்தியின் அரசியல் மீதான விவாதத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நான் செந்தில். இது கேள்வி நேரம். நன்றி.